பொங்கல் பண்டிகையை ஒட்டி விடுமுறைக்கு ஊர்களுக்கு சென்ற பொதுமக்கள் சென்னைக்கு திரும்ப ஏதுவாக ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் கூட்ட நெரிசலை தவிர்க்க பயண திட்டங்களை மாற்றி இன்று முதல் பயணத்தை தொடங்குமாறும் போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரி. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்ல விரும்பும் மக்களுக்கு ஏதுவாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஜனவரி பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரையிலான நான்கு நாட்களில் சென்னையிலிருந்து தினசரி இயங்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருந்துகளுடன் கூடுதலாக ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. அந்த வகையில் பொங்கல் விடுமுறைக்கு மொத்தம் பதினைய பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட்டு மொத்தம் எட்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் பயணிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்னையில் இருந்து சென்றனர். இந்த நிலையில் பொங்கல் மட்டி பண்டிகை இப்பொழுது முடிந்துள்ளது. இந்த நிலையில் சொந்த ஊர்களுக்கு சென்ற பெரும்பாலானோர் நேற்று முன்தினம் முதல் சென்னைக்கு திரும்பி வர தொடங்கி இருக்கின்றனர். இதையொட்டி பயணிகளுடைய வசதிக்காக ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்னைக்கு தினசரி இயங்கக்கூடிய இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருந்துகளோடு ஐயாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு சிறப்பு பேருந்துகளும் பிற ஊர்களில் இருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேருந்துகள் என்று மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு ஏற்ப அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்பதிவு செய்து நேற்று இருபத்தி எட்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பயணிகளும் அதற்கு முன்பாக இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பயணிகளும் ஊர் திரும்பினர். அதேபோல் மொத்தம் நாற்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பயணிகள் சென்னை திரும்புவதற்காக முன்பதிவு செய்திருக்கின்றனர். சென்னை திரும்பும் பயணிகளுக்காக நாளை முதல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து அட்டவணைப்படி தினமும் இயக்கப்படும் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளுடன் கூடுதலாக நூத்தி ஐம்பது பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இருபதாம் தேதியான திங்கட்கிழமை அன்று அதிகாலை முதல் கிளாம்பாக்கத்தில் அதிக பயணிகள் வரக்கூடும் என்பதால் தற்போது இயக்கப்பட்டு வருகின்ற நானூத்தி எண்பத்தி இரண்டு பேருந்துகளுடன் கூடுதலாக ஐநூறு பேருந்துகள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த நாட்களில் பயணிகளுடைய கூட்ட நெரிசல் குறையும் வரை கிளாம்பாக்கம், தாம்பரம் ரயில் நிலையம், பூந்தமல்லி, கோயம்பேடு, மாதவரம், செங்குன்றம், எழும்பூர் ரயில் நிலையம், சென்ட்ரல் ரயில் நிலையம் என அனைத்து முக்கிய பேருந்து நிறுத்தங்களிலும் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு பேருந்துகளுடைய இயக்கங்களை கண்காணிக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர் சென்ற மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நாளை சென்னை திரும்பினால் ஞாயிற்றுக்கிழமை என்பதால், திங்கட்கிழமை பணி நாள் என்பதனால் ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வரக்கூடும் என்பதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும் என்பதால் பொதுமக்கள் தங்களுடைய பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது இன்று முதலே பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று போக்குவரத்து துறை அறிவுறுத்தியிருக்கிறது. சங்கரி.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.